தாயமங்கலம் அருள்மிகு முத்துமாரியம்மன் திருக்கோவில் திருவிழா நிறைவு பெற்றும் தொடர்ந்து திரளான பக்தர்கள் பங்கேற்று நேர்த்திக்கடன் செலுத்தி வழிபாடு செய்தனர். சிவகங்கை மாவட்டம் இளையான்குடி அருகே உள்ள தாயமங்கலம் கிராமத்தில் அமைந்துள்ள தென் மாவட்டத்தின் மிக பிரசித்தி பெற்ற அருள்மிகு ஸ்ரீ முத்துமாரியம்மன் திருக்கோவிலில் பங்குனி பெருவிழா நிறைவு பெற்றும் தொடர்ந்து ஆயிரக்கணக்கான பக்தர்கள் பல்வேறு நேர்த்திக்கடனை செலுத்தி வழிபாடு செய்தனர். இத்திருக்கோவிலில் பங்குனி பெருவிழா 10 நாட்கள் நடைபெற்று விழா நிறைவு பெற்று திருவிழா முடிந்தும் பல்வேறு மாவட்டங்களிலிருந்து ஆயிரக்கணக்கான பக்தர்கள் தினமும் பல்வேறு நேர்த்திக்கடனை செலுத்தி அம்மனை வழிபாடு செய்து வருகின்றனர். முன்னதாக உற்சவர் முத்துமாரியம்மன் மற்றும் விநாயகப் பெருமான் சர்வ அலங்காரத்தில் அருள்பாலித்தனர். தொடர்ந்து காப்பு கட்டி விரதமிருந்த பக்தர்கள் 108 அக்னி சட்டிகள், 51 அக்னி சட்டி, 1000 கண் பானை, கரும்பு தொட்டில், அங்க பிரதர்ஷனம், அடி பிரதர்ஷனம், அக்னி சட்டி, அலகு குத்துதல் போன்ற பல்வேறு நேர்த்திக்கடனை செலுத்தி அம்மனை வழிபட்டனர். இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு அம்மனுக்கு அர்ச்சனைகள் செய்து வழிபாடு செய்து வருகின்றனர். சிரமம் அருள்மிகு ஸ்ரீ கொங்கேஸ்வரர் திருக்கோவிலில் முதலாம் ஆண்டு வருஷாபிஷேக விழா. சிவகங்கை மாவட்டம் மறவமங்கலம் அருகே உள்ள சிரமம் கிராமத்தில் அமைந்துள்ள பிரசித்தி பெற்ற அருள்மிகு ஸ்ரீ கொங்கேஸ்வரர் திருக்கோவிலில் முதலாம் ஆண்டு வருஷாபிஷேக விழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. மிக பழமையான புராண சிறப்புமிக்க இத்திருக்கோவிலில் ஸ்ரீ கொங்கேஸ்வரர் சுவாமி, ஏழுமுக காளியம்மன், பூரண புஷ்கலா தேவியர்கள் சமேத ஸ்ரீ ஐயனார் சுவாமி மற்றும் பரிவார தெய்வங்கள் அருள்பாலித்து வருகின்றனர். இத்திருக்கோவிலின் வருஷாபிஷேக விழா நேற்று கணபதி ஹோமத்துடன் துவங்கியது. மூலவர் சன்னதியின் முன்பு புனித நீர் நிரப்பப்பட்ட கலசங்களை வைத்து பூக்களால் அலங்கரித்தனர். 3 பிரதான யாக குண்டம் அமைத்து 2 கால யாகசாலை பூஜையில் அனைத்து தெய்வங்களின் மந்திரங்கள் கூறி யாக குண்டத்தில் 108 மூலிகை பொருட்கள் சமர்ப்பித்து பஞ்சகற்பூர ஆராதனை காண்பிக்கப்பட்டன. தொடர்ந்து கைலாய வாத்தியங்கள் மற்றும் மங்கள வாத்தியங்கள் முழங்க கடம் புறப்பாடு நடைபெற்று கோவிலை சுற்றி வலம் வந்து மூலவர் ஐயனார் சுவாமி, ஏழுமுக காளியம்மன் மற்றும் கொங்கேஸ்வரர் சுவாமிக்கு வேத மந்திரங்கள் முழங்க புனித நீரால் அபிஷேகம் செய்யப்பட்டன. நிறைவாக தெய்வங்களுக்கு சிறப்பு அலங்காரம் செய்து உதிரி புஷ்பங்களால் அர்ச்சனைகள் நடத்தி மகா பஞ்சமுக கற்பூர ஆராதனை காண்பித்தனர். இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி அம்மனை வழிபட்டனர். சிங்கம்புணரி கூத்தாடி அம்மன் கோவில் பங்குனி பூச்சொரிதல் விழா. ஏராளமான பெண்கள் பூத்தட்டுகள் சுமந்து ஊர்வலமாக வந்து அம்மனுக்கு சார்த்தினர்.
சிவகங்கை மாவட்டம் சிங்கம்புணரி கூத்தாடியம்மன் கோவில் பங்குனி பொங்கல் திருவிழா காப்பு கட்டுதலுடன் 8 நாள் திருவிழா விமர்சையாக துவங்கியது. பங்குனி திருவிழாவான இன்று கூத்தாடியம்மன் கோவில் பகுதியில் உள்ள சமுதாய கூடத்தில் பூத்தட்டுகளுடன் ஒன்றாக சேர்ந்து அங்கிருந்து ஏராளமான பக்தர்கள் ஆட்டம் பாட்டத்துடன் பூத்தட்டை தலையில் சுமந்து நகரின் முக்கிய வீதிகள் வழியாக சென்றனர். அப்போது வான வேடிக்கையுடன் ஊர்வலமாக சென்ற பூத்தட்டுக்கள் கோவிலை சென்றடைந்தது. அங்கு புற்று வடிவில் அருள்பாலிக்கும் அன்னை கூத்தாடி அம்மனுக்கு தீபாராதனை நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து அனைவருக்கும் பிரசாதங்கள் வழங்கப்பட்டது. திண்டிவனம் வட்டம் நாரேரி குப்பம் கிராமம் ஸ்ரீ வரதராஜ பெருமாள் திருக்கோவில் முதலாம் ஆண்டு திருக்கல்யாண உற்சவம் வெகு விமர்சையாக நடைபெற்றது. விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனம் வட்டம் நாரேரி குப்பம் கிராமத்தில் அருள்பாலித்து வரும் ஸ்ரீ வரதராஜ பெருமாள் திருக்கோவில் முதலாம் ஆண்டு திருக்கல்யாண உற்சவத்தை முன்னிட்டு முன்னதாக ஸ்ரீ வரதராஜ பெருமாளுக்கு பாலபிஷேகம் நடைபெற்றது. தொடர்ந்து அலங்கரிக்கப்பட்ட ஸ்ரீ வரதராஜ பெருமாளுக்கு பஞ்சமுக தீபாராதனை, கற்பூர அரத்தி காண்பிக்கப்பட்டது. மேலும் ஆலய வளாகத்தில் யாகசாலை அமைக்கப்பட்டு அதில் பல்வேறு வகையான திரவியங்கள், மூலிகை பொருட்கள், வாசனை பொருட்கள், பட்டு வஸ்திரங்கள், நவதானிய பொருட்கள், தேன், பன்னீர், பால், பழங்கள் உள்ளிட்டவை செலுத்தி சுதர்சன ஹோமம் நடைபெற்றது. தொடர்ந்து முகூர்த்த கால் நடும் வைபவம் நடைபெற்றது. தொடர்ந்து வண்ண மலர்கள் கொண்டு அலங்கரிக்கப்பட்ட ஸ்ரீ வரதராஜ பெருமாள் மணமகனாக காட்சியளித்தார். ஸ்ரீதேவி பூதேவி தாயார்கள் மணமகள் அலங்காரத்தில் பக்தர்களுக்கு காட்சியளித்தனர். இதனைத் தொடர்ந்து நவகலச பூஜையும், காப்பு கட்டும் வைபவம், பூணூல் அணிவிக்கும் நிகழ்ச்சியும், மங்களநான் அணிவிக்கும் வைபவம் மற்றும் மாலை மாற்றும் நிகழ்ச்சியும் நடைபெற்றன. மணக்கோலத்தில் காட்சியளித்த தெய்வங்களுக்கு பஞ்சமுக தீபாராதனை, கற்பூர அரத்தி காண்பிக்கப்பட்டன. தொடர்ந்து இரவு வீதி உலா மாடு வீதி வழியாக நடைபெற்றது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டனர். நாமக்கல் மோகனூர் மாரியம்மன் கோவிலில் சித்திரை திருவிழாவை முன்னிட்டு 12ஆம் நாள் விழா. 108 பால்குடம் சமயபுரத்து மாரியம்மன் சிறப்பு அலங்காரத்தில் மாரியம்மன். நாமக்கல் மாவட்டம் மோகனூரில் பிரசித்தி பெற்ற மாரியம்மன் கோவில் உள்ளது. இக்கோவிலில் ஆண்டுதோறும் சித்திரை திருவிழா மிக விமர்சையாக கொண்டாடப்படும். இந்த திருவிழா 1ஆம் தேதி காப்பு கட்டி கம்பம் நட்டு துவங்கியது. தொடர்ந்து மாரியம்மனுக்கு தினமும் சிறப்பு அபிஷேக ஆராதனைகள் நடைபெற்று வருகின்றன. நேற்று 12ஆம் நாள் நிகழ்வாக வெள்ளிக்கிழமை மேட்டுத்தெரு பொதுமக்கள் இளைஞரணி சார்பில் 108 பால்குட ஊர்வலம் மோகனூர் காவிரி ஆற்றிலிருந்து திருக்கோவில் வந்தடைந்ததும் மூலவர் மாரியம்மனுக்கு 108 பால் அபிஷேகம், பஞ்சாமிர்தம், தேன், தயிர், இளநீர், மஞ்சள், சந்தனம் கொண்டு சிறப்பு அபிஷேகமும் பின்னர் சிறப்பு அலங்காரமாக சமயபுரத்து மாரியம்மன் அலங்காரம் செய்யப்பட்டது. மகாதீபம் காண்பிக்கப்பட்டன. மாலை மோகனூர் இந்திரா நகர் பக்தர்கள் சார்பில் பூச்சொரிதல் விழா மிக விமர்சையாக நடைபெற்றது. அப்போது பக்தர்கள் கொண்டு வந்த பல வகை மலர்கள் கொண்டு மாரியம்மனுக்கு புஷ்பாஞ்சலி நடைபெற்றன.
நிறைவில் மகாதீபம் காண்பிக்கப்பட்டன. வரும் ஏப்ரல் 14 ஞாயிற்றுக்கிழமை அன்று இரவு 9 மணிக்கு வடிசோறு வைத்து அம்மனுக்கு படையல் வைக்கப்படுகிறது. ஏப்ரல் 15 திங்கட்கிழமை அன்று காலை 5 மணிக்கு பூக்குழி பூஜை நடக்கிறது. மாலை 3 மணிக்கு காவிரி ஆற்றுக்கு செல்லும் ஆண் பெண் பக்தர்கள் புனித நீராடி ஊர்வலமாக வந்து கோவில் முன்பு ஏற்படுத்தப்பட்டுள்ள குண்டத்தில் இறங்கி அம்மனுக்கு தங்களது வேண்டுதலை நிறைவேற்றுகின்றனர். ஏப்ரல் 16 செவ்வாய்க்கிழமை காலை 6 மணிக்கு கிடா வெட்டும், இரவு 7 மணிக்கு மாவிளக்கு பூஜையும் நடக்கிறது. இரவு 10 மணிக்கு கம்பம் பிடுங்கி ஆற்றில் விடும் நிகழ்வு நடக்கிறது. ஏப்ரல் 17 புதன்கிழமை மாலை 3 மணிக்கு மஞ்சள் நீராட்டு விழா நடக்கிறது. விழா ஏற்பாடுகளை கோவில் நிர்வாகத்தினர் செய்து வருகின்றனர். சங்கரன் கோவில் அருள்மிகு ஸ்ரீ சங்கர நாராயண சுவாமி சமேத ஸ்ரீ கோமதி அம்பாள் திருக்கோவிலில் சித்திரை திருவிழா கொடியேற்றம் வெகு விமர்சையாக நடைபெற்றது. திரளான பக்தர்கள் தரிசனம். தமிழகத்தில் வரலாற்று சிறப்புமிக்க சிவஸ்தலங்களில் தென்காசி மாவட்டம் சங்கரன் கோவில் அருள்மிகு ஸ்ரீ சங்கரநாராயண சுவாமி சமேத கோமதி அம்பாள் திருக்கோவிலும் ஒன்றாகும். இங்கு சுவாமிக்கும் அம்பாளுக்கும் பல்வேறு திருவிழாக்கள் ஆண்டு முழுவதும் நடைபெறுகின்றது. அதன் ஒரு நிகழ்வாக சுவாமிக்கு சித்திரை திருவிழா இன்று காலை கொடியேற்றத்துடன் வெகு சிறப்பாக தொடங்கியது. இதற்காக அதிகாலை நடை திறக்கப்பட்டு காலை சந்தி பூஜைகள் நடைபெற்றன. கொடிப்பட்டமானது ரத வீதிகளில் ஊர்வலமாக வலம் வந்தது. ஸ்ரீ சங்கரலிங்க சுவாமி சன்னதி முன்புள்ள கொடிமரத்தில் சரியாக 6:30 மணிக்கு கொடியேற்றப்பட்டது. அதனைத் தொடர்ந்து கொடிமரத்திற்கு மஞ்சள், பால், பன்னீர், திரவியம், விபூதி, சந்தனம் உள்ளிட்ட பல்வேறு வகையான வாசனை திரவியங்கள் கொண்டு அபிஷேகங்கள் நடைபெற்றன. பின்னர் கொடிமரத்திற்கு சிறப்பு அலங்காரம் மற்றும் சோடச தீபாராதனை நடைபெற்றது. 10 நாட்களுக்கு நடைபெறும் சித்திரை திருவிழாவில் ஒவ்வொரு நாளும் சுவாமி அம்பாள் வெவ்வேறு வாகனங்களில் காலை மாலை வீதி உலா நடைபெறும். விழாவின் சிகர நிகழ்ச்சியான திருத்தேரோட்டம் வரும் ஏப்ரல் 21ஆம் தேதி நடைபெறுகிறது. கொடியேற்ற விழாவில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். நாமக்கல் வளையப்பட்டி பெருமாள் ஆலயத்தில் பங்குனி மாத கடைசி சனிக்கிழமையை முன்னிட்டு பெருமாளுக்கு திருமஞ்சனம். நாமக்கல் மாவட்டம் வளையப்பட்டியில் உள்ள ஸ்ரீ பத்மாவதி மகாலட்சுமி தாயார் சமேத ஸ்ரீதேவி பூதேவி சமேத ஸ்ரீ பிரசன்ன வெங்கட்ரமண சுவாமி திருக்கோவிலில் பங்குனி மாத கடைசி சனிக்கிழமையை முன்னிட்டு மூலவர் பிரசன்ன வெங்கட்ரமண சுவாமிக்கு பால், தயிர், திருமஞ்சனம், கஸ்தூரி மஞ்சள், பச்சரிசி மாவு கரைசல், மஞ்சள், சந்தனம், பன்னீர் கொண்ட அபிஷேகமும் பின்னர் சிறப்பு அலங்காரம் செய்யப்பட்டு துளசியால் அர்ச்சனைகள் செய்த பின்னர் மகாதீபம் காண்பிக்கப்பட்டது. பின் மகாலட்சுமி தாயாருக்கும் மகாதீபம் காண்பிக்கப்பட்டன. இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.
சாமியார்பட்டி அருள்மிகு ஸ்ரீ வராகியம்மன் திருக்கோவில் பங்குனி மாத வளர்பிறை பஞ்சமி திருநாள். அம்மனுக்கு சிறப்பு அலங்கார ஆராதனைகள். ஏராளமான பக்தர்கள் வழிபாடு செய்தனர். சிவகங்கை மாவட்டம் சிவகங்கை அருகே உள்ள சாமியார்பட்டி கிராமத்தில் அமைந்துள்ள பிரசித்தி பெற்ற அருள்மிகு ஸ்ரீ வராகியம்மன் திருக்கோவில் பங்குனி மாத வளர்பிறை பஞ்சமி திருநாளை முன்னிட்டு அம்மனுக்கு சிறப்பு அலங்கார ஆராதனைகள் நடைபெற்றன. இக்கோவிலில் ஸ்ரீ வராகி அம்மன் பிரம்மாண்டமான அமர்ந்த நிலையில் அருள்பாலித்து வருகிறார். பக்தர்கள் தங்கள் வேண்டிய வரம் கிடைக்க பஞ்சமி நாளில் வராகி அம்மனை நினைத்து வழிபடுவது சிறப்பம்சமாகும். இன்று பஞ்சமி திருநாளில் ஏராளமான பக்தர்கள் அம்மனை வழிபாடு செய்தனர். முன்னதாக பிரம்மாண்டமாக அமர்ந்த நிலையில் அருள்பாலிக்கும் வராகி அம்மனுக்கு புதுப்பட்டு சேலை அணிவித்து விரலி மஞ்சள் மாலை, அரளிப்பூ மாலை மற்றும் வண்ண மலர் மாலைகள் சாற்றி அம்மனை சிறப்பாக அலங்கரித்தனர். இதனையடுத்து அம்மனுக்கு அன்னம், பழங்கள், இனிப்பு வகைகள், கிழங்கு வகைகள் வைத்து நெய்வேத்தியம் செய்யப்பட்டது. பின்னர் குங்குமம் கொண்டு அர்ச்சனைகள் செய்து கோடி தீபம், நான்கு முக தீபம் மற்றும் பஞ்சமுக கற்பூர ஆராதனை காண்பிக்கப்பட்டன. தொடர்ந்து பாம்பாட்டி சித்தருக்கும் சிறப்பு பூஜைகள் மற்றும் கற்பூர ஆராதனை காண்பிக்கப்பட்டுள்ளது. இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு ஸ்ரீ வராகி அம்மனுக்கு தேங்காய் விளக்கேற்றி வழிபட்டனர். ஸ்ரீ வரகுண பாண்டீஸ்வரர் சமேத நித்திய கல்யாணி அம்பாள் திருக்கோவிலில் சித்திரை திருவிழா இன்று காலை கோலாகலமாக கொடியேற்றத்துடன் தொடங்கியது. திரளான பக்தர்கள் தரிசனம். நெல்லை மாவட்டம் ராதாபுரத்தில் சுமார் 800 ஆண்டுகள் பழமை வாய்ந்த அருள்மிகு வரகுண பாண்டீஸ்வரர் சமேத நித்திய கல்யாணி அம்பாள் திருக்கோவில் அமைந்துள்ளது. இத்திருக்கோவிலில் சித்திரை பிரம்மோற்சவ திருவிழா இன்று காலை கொடியேற்றத்துடன் தொடங்கியது. முன்னதாக அதிகாலை கோவில் நடை திறக்கப்பட்டு மூலவருக்கு சிறப்பு பூஜை நடத்தப்பட்டது. பின்னர் காலை 11 மணி அளவில் கொடிப்பட்டம் ஊர்வலமாக கொண்டுவரப்பட்டு சன்னதி முன்புள்ள கொடிமரத்தில் மங்கள மேளம் ஒலிக்க கொடியேற்றப்பட்டது. பின்னர் கொடிமரத்திற்கு மஞ்சள், பால், பன்னீர், திரவியம், விபூதி, சந்தனம் உள்ளிட்ட 9 வகையான வாசனை திரவியங்கள் கொண்டு அபிஷேகங்கள் நடைபெற்றன. பின்னர் சிறப்பு அலங்காரம், தீபாராதனை நடைபெற்றது. 11 நாட்கள் நடைபெறும் திருவிழாவில் ஒவ்வொரு நாளும் சுவாமி அம்பாள் பல்வேறு வாகனங்களில் காலை மாலை வீதி உலா நடைபெறும். விழாவின் சிகர நிகழ்ச்சியான திருத்தேரோட்டம் வரும் ஏப்ரல் 21ஆம் தேதி நடைபெறுகிறது. 10ஆம் திருவிழா தெப்ப திருவிழா நடைபெறுகிறது. விழா ஏற்பாடுகளை இந்து சமய அறநிலைத்துறை மற்றும் மண்டகப்படிதாரர்கள் செய்துள்ளனர். நெல்லை மாவட்டம் நாங்குநேரி அருகே ராஜாக்கள் மங்கலம் வேம்புடையார் சாஸ்தா கோவிலில் சித்திரை உத்தர திருவிழா கொடியேற்றம் கோலாகலமாக நடந்தது. நெல்லை மாவட்டம் நாங்குநேரி அருகே ராஜாக்கள் மங்கலம் நம்பியாற்றின் கரையோரம் மிகவும் பழமை வாய்ந்த வேம்புடையார் சாஸ்தா கோவில் அமைந்துள்ளது.
இக்கோவிலில் ஆண்டுதோறும் நடக்கும் முக்கிய திருவிழாக்களில் சித்திரை மாதம் உத்தர திருவிழா மிகவும் பிரசித்தி பெற்றதாகும். இந்த ஆண்டு சித்திரை உத்தர திருவிழா இன்று கொடியேற்றத்துடன் தொடங்கியது. சுவாமிக்கு சிறப்பு பூஜைகளுடன் கொடிமரத்தில் கொடியேற்றப்பட்டு பல்வேறு அபிஷேக தீபாராதனை பூஜை நடந்தது. இதில் பல்வேறு பகுதிகளிலிருந்து ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டனர். 11 நாட்கள் நடக்கும் திருவிழாவில் தினமும் காலையில் சுவாமிக்கு சிறப்பு அபிஷேக அலங்கார தீபாராதனையும் பூஜையும் பல்வேறு வாகனங்களில் சுவாமி எழுந்தருளி வீதி உலா வரும் நிகழ்ச்சியும் நடக்கிறது. முக்கிய நிகழ்ச்சியான வரும் 20ஆம் தேதி 8ஆம் திருவிழாவை முன்னிட்டு சித்திரை உத்தர திருவிழா நடைபெற இருக்கிறது. விளநகர் ஸ்ரீ மேல மாரியம்மன் ஆலய தீமிதி திருவிழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. மயிலாடுதுறை மாவட்டம் விளநகர் கிராமத்தில் எழுந்தருளியிருக்கும் மிகவும் பழமை வாய்ந்த ஸ்ரீ மேல மாரியம்மன் ஆலய தீமிதி திருவிழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. முன்னதாக காவிரி ஆற்றங்கரையிலிருந்து வான வேடிக்கை மேளதாள வாத்தியங்கள் முழங்க சக்தி கரகம் புறப்பட்டு ஊர்வலமாக கோவிலை வந்தடைந்தது. பின்னர் கோவில் முன்பு அமைக்கப்பட்டிருந்த தீக்குண்டத்தில் இறங்கி தீமிதித்து பக்தர்கள் தங்களது நேர்த்திக்கடனை அம்மனுக்கு செலுத்தினர். தொடர்ந்து அம்மனுக்கு மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. திருவிழாவில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு அம்மனை வழிபட்டனர்.
திண்டுக்கல் மாவட்டம் பழனி அருள்மிகு தண்டாயுதபாணி சுவாமி திருக்கோவில் உண்டியல்கள் பக்தர்கள் வருகை காரணமாக நிரம்பியது. இதையடுத்து உண்டியல்கள் திறக்கப்பட்டு மலைக்கோவில் கார்த்திகை மண்டபத்தில் வைத்து கடந்த 2 நாட்களாக எண்ணப்பட்டது. எண்ணிக்கை முடிவில் ரொக்கம் ரூபாய் 5,29,34,887 கிடைத்துள்ளது. பக்தர்கள் தங்கம் மற்றும் வெள்ளியிலான தாலி, கொலுசு, வேல், காவடி, மோதிரம் போன்றவற்றையும் காணிக்கையாக செலுத்தியிருந்தனர். தங்கம் 1196 கிராமும், வெள்ளி 21,788 கிராமும், மலேசியா, சிங்கப்பூர், அமெரிக்கா உள்ளிட்ட பல்வேறு வெளிநாட்டு கரன்சிகள் 717 காணிக்கையாக கிடைத்துள்ளது. உண்டியல் எண்ணிக்கையில் 500க்கும் மேற்பட்ட கல்லூரி மாணவிகள், கோவில் பணியாளர்கள் பங்கேற்றனர்.